Hi, hello, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி. ஸோ இன்னைக்கு என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னு சொன்னால், பராமரிப்பு, அதாவது கேர் ஒர்க்கருக்குரிய இன்டர்வியூ கொஷன் அண்ட் ஆன்சர் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நான் நினைக்கிறேன் நீங்களும் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு, அதாவது கனடா, யூகே, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கு வந்து கேர் ஒர்க்கராக நீங்கள் போகிறதுக்கு இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாராவது போகிறாங்கன்னு சொன்னாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வீடியோவாக வரும். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஃபுல் டீட்டெயில் தான் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கேள்விக்குரிய பதில்கள் என்னென்ன மாதிரின்றது பார்க்க போகிறோம். ஸோ புதிதாக என்ன சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். காரணம் என்னென்னா வேக்கன்சிஸ் வந்து அங்கே தான் போடப்படும். ஸோ உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்கள் நிறைய செய்கிறதுக்கு முந்துகோலாக இருக்கும், உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக அமையும். ஸோ முதலாவதாக நாங்கள் ஒவ்வொன்றும் வந்து டீட்டெயிலாக நாம் ஆங்கிலத்திலையும் அது மட்டும் இல்லை தமிழ்லையும் சொல்ல போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் என்னென்ன இருக்கும்னு சொல்ல பார்த்தோம்னா, எந்த பராமரிப்பு பணியாளர்களுக்கு நேர்காணல் இன்டர்வியூ கொஷின்ஸ் வந்து இருக்க உங்களுக்கு சொல்ல போகிறேன். நேர்காணல் கேள்விகளுக்கு சரியாக பதிலளிக்கும் இரண்டு முக்கியமான குறிப்புகளை நான் தரப்போகிறேன். ஒவ்வொரு கேர் ஒர்க்கருக்கும் நேர்காணல் கேள்விகளுக்கும் தனிப்பட்ட மற்றும் அதிக மதிப்பெண்களை எவ்வாறு பெறுறது என்றதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லை, எனது இருபத்தொரு கிரெடிட் உடனடியாக எங்கு பதிவிறக்கம் செய்யலாம் என்றதையும் நான் உங்களுக்கு செய்ய போகிறேன். ஸோ எல்லா கேர் ஒர்க்கருக்குரிய இன்டர்வியூ கொஷனுக்கான பதில்கள் வந்து ஃபுல்லாக இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல், இழுத்து இழுத்து பார்க்காம ஃபுல்லாக டீட்டெயிலாக பாருங்கள், உட்கார்ந்து பாருங்கள். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக கிளியராக இருக்கும். ஸோ முதலாவது கேள்வி வந்து எப்பயுமே போல் டெல் மீ அபவுட் your செல்ஃப்ன்றது வழமையாக எல்லா இடங்களையும் கேட்குற ஒரு கேள்வி தான். இந்த கேர் ஒர்க்கருக்கு மட்டும் இல்லை, எங்கே போனாலும் அது உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ அந்த அப்படி கேள்வி கேட்டால் என்ன சொல்லணுமன்றதை தான் நான் இந்த இது பண்ணுறேன். ஸோ முதலாவது வந்து நீங்கள் இந்த கேள்விக்கு வந்து நீங்களே முதல்ல பயிற்சி செய்ய வேண்டும். ஸோ தமிழில் எழுதி பயிற்சி செய்ய கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லை, திறந்த வாடிக்கையாளர் மற்றும் நோயால் நோயாளி கவனிப்பை வந்து வழங்குறதுக்கான திறமையும் அறிவையும் நீங்கள் இது பண்ண வேண்டும். அது மட்டும் இல்லை, உங்களோட பதிலில் வந்து உங்களோட பலன், அது மட்டும் இல்லை எப்படி பணி பின்னணி என்றது எல்லாமே டீட்டெயிலாக நீங்கள் சொல்ல வேண்டும். So practice your answer before your interview. அது மட்டும் இல்லை, talk about your strength and weakness about also regarding your work and experience எல்லாத்தையும் பற்றி நீங்கள் டெல் மீ அபவுட் your செல்ஃப்லேயே சொல்லிடுங்க. ஸோ அதுதான் உங்களுக்கான முதல் கேள்வியாக இருக்கும். ஸோ இந்த கேள்விக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் என் மூலமாக ஃபேஸ்புக் மூலமாக இன்ஸ்டாகிராம் சொல்லுங்கள், உங்களுக்கான ஒரு டீச்சர் வழங்கப்படும். ஸோ சிறிய கட்டணம் மூலமாக நீங்கள் அவர்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணி கொள்ளலாம். ஸோ அடுத்த கேள்விக்கு போவோம்.
அடுத்த கேள்விக்கு போகிற முன்னுக்கு தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நான் இதை அடிக்கடி சொல்றதுக்கு காரணம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாததால் தான் என்றதுதான் மெயினான ரீசன். நன்றி என்று சொல்லி ஆரம்பிங்க. அது மட்டும் இல்லை, நான் ஒரு கடின உழைப்பாளி, நெகிழ்ச்சியான தொழில்முறை மற்றும் விடாமுயற்சியுடன் கூடிய கவனிப்பு. அதாவது நீங்கள் கேர் டேக்கர்னா என்னன்னு தெரியும் தானே, நோயாளிகளை இல்லாட்டி வயதுக்கு மூத்தவர்களை கவனிக்கிறது தான் இது. ஸோ உதாரணத்துக்கு, thank you for this opportunity. I am hard working, resilient professional and diligent care worker who has the skills, knowledge, experience to deliver excellent patient and health client care. In recent years, I have worked in several positions where the need to provide quality care based on specific needs of individual has been the focus. I am comfortable following strict rules and procedures and always collaborate closely with other healthcare professionals to ensure employees' objectives are employees' objectives are met. So இதை நீங்கள் பாடமாக்கி கூட கொள்ளலாம். இதெல்லாம் பொதுவான ஒரு இதுதான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் tell me about yourself சொல்லும் போதே இதையும் நீங்கள் ஆட் பண்ணி கொள்ளுங்க. ஸோ இந்த ஆட் பண்ணி கொள்ற மூலமாக உங்களுக்கு இன்னும் இலகுவாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் கொஞ்சம் பாடமாக்கியே கொள்ளலாம். உங்களுக்கு இன்டர்வியூ வரப்போகுதுன்னு சொன்னால் நீங்கள் பாடமாக்கி கொள்ளுங்கள், அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னொரு விடயம் டெல் மீ அபவுட் your செல்ஃபில் இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு நான் அடுத்ததாக சொல்கிறேன். I am very good communicator and listener means I am going out of my ways to ensure patients and their families are kept updated and any care plan I develop. Outside work, I keep fit and receive, meaning my energy levels are high and flexible means I can help cover extra duties when required to your organization. I'm looking forward to sharing further details in the interview as to my suitability for this work care positions. So கடைசியில் சொல்கிறது என்னன்னு சொன்னால், இந்த பராமரிப்பு பணியாளர்கள் பதவிக்கான எனது பொருத்தம் அல்லது கூடுதல் விவரங்களை இந்த நேர்காணலில் பகிர்வதற்கு நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லை, நான் வேலைக்கு வெளியே சுறுசுறுப்பாகவும் இருக்கிறேன். அதாவது என்னுடைய அன்றாட வேலைகளை செய்கிறதுக்கு வந்து இது எனக்கு எனர்ஜியை தரும்ன்றதை நீங்கள் கிளியராக சொல்ல வேண்டும். ஸோ நீங்கள் டிப்ரெஷனில் இல்லை என்றதை தான் இதில் நம்ம தெளிவுபடுத்த போகிறோம். ஸோ அடுத்ததா டெல் மீ அபவுட் your செல்ஃபுக்கு பிறகு அவங்க கேட்க போகிறது என்னன்னா, why do you want to be a care worker என்ற ஒரு கேள்வி வரும். ஏன் நீ வந்து கேர் ஒர்க்கராக நீ வாழ்கிறதுக்கு முயற்சிக்கிற, உன்னை என் என்னத்துக்கு காரணம் என்னன்னு சொல்லி அடுத்த கேள்வியாக இருக்கும்.
ஸோ இதுக்குரிய உதவி குறிப்பு என்னன்னு சொன்னால், நான் பொதுவான பராமரிப்பு பணியாளர் நேர்காணல் கேள்விக்கான உங்களது பதிலில் பொறுப்பின் கவர்ச்சிகரமான அம்சம் மற்றும் உங்கள் நோயாளியின் அல்லது வாடிக்கையாளர் மீது பணி எவ்வாறு உடனடி தாக்கத்தை ஏற்ப ஏற்படுத்துகிறது என்பதை பற்றி பேசுங்கள். உங்களின் பதிலில் குறிப்பிடப்படுகிற நல்ல விஷயங்கள் எந்த ரெண்டு நாளும் எப்போதும் ஒரு பராமரிப்பு பணியாளருக்கு ஒரே மாதிரியாக இருக்காது. நெகிழ்வான வேலை நேரம், நீங்கள் தகுதியை பெறலாம் மற்றும் புதிய திறன்களை கற்றுக்கொள்ளலாம். கவனிப்பு வேலைகளில் அதிக வேலை திருப்தி உள்ளது. இதுதான் டாப் ஸ்கோரிங் பதில்கள். ஸோ அடுத்தது வந்து நான் இதுக்கு என்ன எப்படி இது இது வந்து நான் உங்களுக்கு தந்த டிப்ஸ். ஸோ அடுத்தது நான் சொல்ல போகிறேன் இதுக்கு எப்படி நாம் பதில் சொல்லலாம்ன்றதை நான் உங்களுக்கு அடுத்ததாக சொல்ல போகிறேன். ஸோ இந்த டிப்ஸை வச்சு கொண்டுறது நீங்களே உங்களுக்கு ஏற்ற மாதிரி அமெண்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அமெண்ட் பண்ணுறது பண்ணாதது உங்களோட இஷ்டம். பட் அதுக்குரிய பதில் எப்படி இருக்க வேணும்ன்றதை நான் அடுத்தது வந்து ஆங்கிலத்தில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். In your answer, this is a common care worker interview question. Talk about the attractive aspect of responsibility and how your work has an immediate impact on your patients and clients. அதாவது உங்களோட பாஸ்டில். Good things to mention in your answers. Any two days are always the same for a maintenance worker. Will not be modeled. Flexible working hours. You can gain qualification and learn new skills. Caregiving job have high job satisfaction. இவ்வளவும் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்குரிய ஹை ஸ்கோர் வந்து கிடைக்கக்கூடிய சான்சஸ் வந்து இருக்குது. I want to be a care worker because the job satisfaction appealing. I can make a real difference to my clients' daily lives and I get to collaborate with other like-minded healthcare professionals who are focused on achieving professional outcome. As a care worker, I will get to learn new skills, develop existing ones, and gain qualification to enhance my career. I am attracted to the job security in care worker, flexible working hours, and the fact that no two days are the same, and I will see the positive impact my work has on other patients and client I am responsible. So இதில் தமிழ் விளக்கம் தான் கீழே சொல்கிறேன். நான் ஒரு பராமரிப்பு பணியாளராக இருக்க விரும்புகிறேன். ஏனெனில் வேலை திருப்தி ஈர்க்கக்கூடியது. எனது வாடிக்கையாளர்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் என்னால் உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். மேலும் நேர்மறையான விளைவுகளை அடைவதில் கவனம் செலுத்தும் மற்றும் ஒத்த எண்ணம் கொண்ட சுகாதார நிபுணருடன் நான் ஒத்துழைக்கின்றேன். ஒரு பராமரிப்பு பணியாளராக நான் புதிய திறன்களை கற்றுக்கொள்வேன், ஏற்கனவே உள்ளவற்றை வளர்த்துக் கொள்வேன், மேலும் எனது வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான தகுதிகளை பெற்றுக்கொள்வேன். கவனிப்பு பணியில் ஒரு வேலை பாதுகாப்பு நிகழ்வான நேரம் அப்படி அப்படி என்று நீங்கள் அடித்து விடலாம். ஸோ இதுதான் பொதுவான கேள்வியாக இருக்கும். மூன்றாவது பொதுவான கேள்வி என்னன்னு சொன்னால், what are most essential skills and qualities need to be a care worker? So இந்த பொதுவான பராமரிப்பு நேர்காணல் கேள்விக்கு பதிலுக்கு சிறந்த வழி உங்கள் நேர்காணல் முன் வேலை விளக்கத்தை சொல்கிறது தான். தகவல் தொடர்பு கேட்பது, உங்கள் வாடிக்கையாளரின் தேவைகளில் கவனத்தின் செலுத்துவது, அப்படியான இதுகள் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஜாப் டிஸ்கிரிப்ஷன் நல்லா வாசிங்க. மற்றதை நீங்கள் மென்ஷன் சொல்லணும், எங்கள் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குதுன்றதை நீங்கள் மென்ஷன் பண்ணாதான் அடுத்த பதிலில் நீங்கள் அதை மென்ஷன் பண்ண வேண்டும். ஸோ அடுத்த பதில் நான் என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு அடுத்ததாக சொல்ல போகிறேன். ஸோ இதுகள் தான் டாப் கொஷின்ஸ். இதுதான் உங்களோட ஆன்சர் டாப் ஸ்கோராக இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஸ்கோரையும் வைத்துக்கொண்டு தான் உங்களுக்குரிய வேலை செலெக்ஷனில் வந்து கிடைக்குமா இல்லையான்றது வந்து அமையும். நீங்கள் பதில் சொல்லும் போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக எல்லாம் தெரிந்த மாதிரி பதில் சொல்லுங்கள். ஜாப் டிஸ்கிரிப்ஷன் நல்லா வாசிங்க. ஸோ வாசித்தது மூலமாக தான் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அமையும். ஸோ வேலை கிடைக்க வேணும்னு சொன்னால் நீங்கள் ஜாப் டிஸ்கிரிப்ஷன் நல்லா கிளியராக வாசிங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பதில்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ நான் அடுத்த பதிலுக்கு வந்து நான் உங்களுக்கு ஜென்ரலாக ஒரு ஜெனரிக்கான ஆன்சராக நான் உங்களுக்கு சொல்கிறேன். So to be a competent care worker, you must utilize a strong communication and listening skill. Have a passion for helping people, work well with others, and be resilient and calm in stressful situation. You must demonstrate sensitive and understanding, be empathetic to your clients' need, be able to follow strict safety rules, procedures, and maintain accurate records. Finally, to be a care worker, you must accept criticism and feedback from others, be flexible and adaptable, prioritize your work, process good time management, and demonstrate your workers' values in your work. So ஒரு திறமையான பராமரிப்பு பணியாளராக நீங்கள் வலுவான தகவல் தொடர்பு மற்றும் கேட்கும் திறன்களை பயன்படுத்த வேண்டும், மக்களுக்கு உதவ வேண்டும், மற்றவர்களுக்கு நன்றாக வேலை செய்ய வேண்டும். மேலும் மன அழுத்த சூழ்நிலைகளில் நெகிழ்வாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும். நீங்கள் உணர்திறன் மற்றும் புரிதல்களை வெளிப்படுத்த வாடிக்கையாளர்கள் தேவையான அனுதாபம் காட்ட வேண்டும். கடுமையான பாதுகாப்பு விதிகள் மற்றும் நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் மற்றும் துல்மி துல்லியமான பதிவுகளை பராமரிக்கவும் முடியும் என்றதை வந்து நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய இதில் பதிலில் சொல்ல வேண்டும். ஸோ இதை வைத்து தான் உங்களுக்கு அடுத்தது என்ன செய்யலாம் என்றதை சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் இறுதியாக ஒரு பராமரிப்பு இருக்கிறதுக்கு நீங்கள் மற்றவர்களிடமிருந்து விமர்சனங்களையும் கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நெகிழ்வாகவும் மாற்றி அமைக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். உங்கள் பணிக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். நல்ல நேர மேலாண்மை திறமையாளர்கள் கொண்டிருக்க வேண்டும். எல்லா வேலைகளிலும் உங்கள் முதலாளியின், அதாவது எம்ப்ளாயரின் மதிப்புகளை நிரூபிக்க வேண்டும் என்பதை வந்து நீங்கள் கட்டாயமாக உங்களோட இதுகளில் சொல்ல வேண்டும்.
So அடுத்த கேள்விக்கு போவோம். ஸோ அடுத்த கேள்வி வந்து how would you deal with a difficult family member as a care worker? So இதுவும் ஒரு பொதுவான ஒரு பராமரிப்பு பணியாளர்களின் நேர்காணல் கேள்விக்கு வந்து நான் முதலே சொன்ன மாதிரி நம்பிக்கையாக பதிலளியுங்க. மேலும் கடுமையான ஒரு கையாளும் போது நீங்கள் பின்பற்ற வேண்டிய குறிப்பிட்ட படிகளை விவரிக்க முடியும். உங்கள் பதிலில் அமைதியாக இருத்தல், சிறந்த தகவல் தொடர்புகள் பேர்ன் பண்ண முடியும். அதுகள் தான் உங்களுடைய டாப் ஸ்கோரிங் ஸ்கோராக இருக்கும். அதாவது answer this common care confidence and describing the specific step that you would follow the dealing with difficult family member. In your response, focus on your staying calm, using good communication skill and building rapport with the family member to achieve the best outcome. So இதெல்லாமே நீங்கள் செய்கிறது மூலமாக உங்கள் நீங்கள் வந்து அந்த ஸ்கோரை வந்து பெற முடியும். டாப் ஸ்கோரை நீங்கள் கட்டாயம் பெற முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ஓகே. நான் குடும்ப உறுப்பினர்கள் சொல்வதை கேட்பேன், பேசுவதற்கு அவர்களுக்கு நேரம் கொடுப்பேன். அவர்கள் தனிப்பட்ட முறையில் பேசுவது போது குறுக்கிடவோ அல்லது கேள்வி கேட்கவோ மாட்டேன். நான் பாரபட்சம் மற்றும் புரிதல் மற்றும் நல்லுறவுகளை வளர்த்துக் கொள்வேன் மற்றும் அவர்களின் ஏமாற்றங்களை நான் புரிந்து கொண்டேன் என்பதை வெளிப்படுத்துவேன். எந்த முதலாளிக்கும் அவர்கள் அன்புகளின் சிறந்த இதயத்தை வைத்துக் கொள்ளும் என்பதை கணிப்பையும் வழங்குவது குறித்த முடிவுகளை எவ்வாறு எட்ட என்பதை முழுமையாகவும் வெளிப்படையாகவும் விளக்குகிறேன். I listen to the family members. I give them time to talk and don't interrupt or take what they are talking about personally. I will develop rapport with them through empathy and understanding and express that I understand their frustration. I fully and open explain how my employer and I have their loved ones' best interest at heart and how decisions about care delivery were reached. இது இப்படித்தான் உங்களோட பதில் அமைய வேண்டும். ஸோ உங்களோட பதிலை வந்து கரெக்டாக சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வைத்துக் கொள்ளவும். அடுத்ததாக வந்து how would you deal, அது மட்டும் இல்லை, அதோட பேலன்ஸ் இருக்குது. Throughout the communication with the family member, I would uh, monitor my voice and tone, demonstrate active listening, and explain the care plan I had created to clear the relatable communication style. I would also take notes of conversation to refer back to when needed, especially if I updating the family member or their loved ones. Finally, I would know when to involve supervisors in the conversation, especially if the family member continued to be difficult or dissatisfied. அதாவது குடும்ப உறுப்பினர்கள் தொடர்பு முழுவதும் நான் எனது குரல் மற்றும் தொனியை கண்காணித்து செயலில் கேட்கும் திறன்களை வெளிப்படுத்துவேன். மேலும் நான் உருவாக்கிய பராமரிப்பு திட்டத்தை தெளிவாக மற்றும் தொடர்புபடுத்தக்கூடிய தகவல் தொடர்பு பாணியில் விளக்குவேன். தேவைப்படும் போது உரையாடலின் குறிப்புகளை எடுத்துக்கொள்வேன். குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களின் அன்புக்குரியவர்கள் கவனிப்பை பற்றி நான் புதுப்பிக்கும் போது. இறுதியாக நான் மேற்பார்வையாளருக்கு எப்போ ஈடுபட வேண்டும் என்றதை நான் நான் டிசைட் பண்ணுவேன். என்றால் காரணம் எப்போ எப்போ தேவையோ அப்பப்போ மட்டும்தான் சூப்பர்வைசரை நாம் இன்க்ளூட் பண்ண வேண்டும். இல்லாட்டி அதுவுமே தேவையில்லாத ஒன்றாக அமையும். அடுத்ததாக, what does the word empathy means in care? அதாவது எம்பத்தி என்றது வந்து பச்சாபதம் எந்த ஒரு பராமரிப்பு பணியாளரின் பாதிப்பையும் கண அவசியமான ஒரு தரமாகும். இருப்பினும் பெரும்பாலான வேட்பாளர்கள் அந்த எம்பத்தி என்றால் என்ன என்றதை உறுதியான பதில்களை கொடுக்க போராடுகிறார்கள். உங்கள் பதிலில் நோயாளி அல்லது வாடிக்கையாளர் எவ்வாறு உணர்கிறார் என்பதை உணர்வை கொண்டிருப்பது என்று பேசுங்கள். அதாவது இதை இங்கிலீஷில் சொல்கிறேன்னா, empathy is an essential quality to work in any care worker role. However, most candidates struggle to give definitive answer to what empathy means. In your response, talk about having a sense of how the patient or client is feeling so you can provide the best care as possible. So அதுகள் தான் மிக முக்கியம். ஸோ அதுக்குரிய ஆன்சர் வந்து இதுதான். ஸோ அடுத்த ஆன்சர் வந்து அடுத்த ஸ்லைடில் வரப்போது. அதுக்கு முன்னுக்கு தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாராவது ஹேர் ஒர்க்கர் செய்ய போகிறாங்களோட குரூப்பில் இருக்காங்களா இருந்தால் அந் அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்டர்வியூ போகிறவங்க இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னு சொன்னால் என்னோட சேனலில் நிறைய ட்ராவல் vlog சம்மந்தமான வீடியோ இருக்குது, எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, பெல் ஐக்கனையும் தட்டி வைங்க, உங்களுக்கு ஒன்றும் குறைய போகிறது இல்லை. Okay, empathy means showing understanding and appreciation for a client or patient situation and how their family members or loved one must feel. Empathy means putting yourself in their situation and thoroughly understanding how they are feeling and impact. If you can see the sense of other people's emotions, uh, care work can you can deliver the best care achievable. So empathy என்பது வாடிக்கையாளர் அல்லது நோயாளியின் நிலைமை மற்றும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது அன்புக்குரியவர்கள் எப்படி உணர வேண்டும் என்பதை புரிந்து கொள்வது மற்றும் பாராட்டுவது. எம்பத்தி என்பது அவர்களின் சூழ்நிலை உள்ள வைத்துக்கொண்டு அவர்கள் எப்படி உணர்கிறார்கள் என்றதையும் தாக்கத்தை முழுமையாக புரிந்து கொள்வது. கவனிப்பு பணியில் மற்றவர்களின் உணர்ச்சிகளையும் உங்களால் உணர முடிந்தால் அடையக்கூடிய சிறந்த பராமரிப்பை உங்களால் வழங்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். தயவு செஞ்சு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விடுங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இது சம்மந்தமான ஏதாவது வீடியோ உங்களுக்கு செய்ய வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, உங்களுக்கான வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. இது சம்மந்தமான ரெண்டு வீடியோ வீடியோ எண்டில் போடுறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க.
மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் நான். See you another video. Cheers மக்களே, all the best for your interviews. நன்றி, வணக்கம்.
Here. Up. Goes onto here.